சந்தம்பட்டி கிராமத்தில் தேமுதிக பர்கூர் ஒன்றிய கழக நிர்வாகிகள் அறிமுக கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த சந்தம்பட்டி கிராமத்தில் தேமுதிக பர்கூர் ஒன்றிய கழக நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் திருநாவுக்கரசு தலைமையில் நடைபெற்றது. அப்போது பேசிய திருநாவுக்கரசு, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தில் பர்கூர் ஒன்றியத்தை தேமுதிகவில் முதன்மை ஒன்றியமாக மாற்றி அந்நியாரிடம் ஒப்படைப்பேன் என சூளுரைத்தார். ஒன்றிய அவைத்தலைவர் பழனி முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் வேலு மற்றும் மாவட்ட சமூக வலைதள அணி செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்தார். ஒன்றிய பொறுப்பாளர் பால்ராஜ் வரவேற்புரையாற்றினார். ஒன்றிய துணை செயலாளர் குமார் நன்றி உரையாற்றினார். ஒன்றிய துணை செயலாளர் குதாரத், மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் சங்கீதா, மாவட்ட பிரதிநிதி மாதவன் உள்ளிட்ட தேமுதிக கட்சியை சேர்ந்த கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.